செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம சாமி மாடத்தில் நான் வெத்தலை தீபம் போட்டுட்டு இருக்கேங்க. அது மேலே இருக்கிற இந்த ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம ஆறு வீட்டால் லான்ச் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்குது. இப்போதைக்கு நிறைய பீசஸ் வந்து நம்ம ஸ்டாக் எடுத்து வச்சுருக்கோம், புக் பண்ணிக்கோங்க. வெத்தலை தீபம் எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, 6 வெத்தலையை வச்சுட்டு அந்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து அது மேலே இந்த விளக்கு, இந்த ஆறுமுகம் விளக்கை வச்சு இதுலேயும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். வச்சு நல்லா பூ அலங்காரம் பண்ணி நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு இதில் திருநூல் போட்டு ஏற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா சூப்பராக நடக்குங்க எல்லாமே. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னா, தீய எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் அடுத்தவங்களை பற்றி தவறான தகவலையும் பரப்பாமல் நல்லதையே நினச்சி நமக்கு இது நடக்கும், இது நடக்க போகுது, அதுக்காக தான் நம்ம வெத்தலை தீபம் போடுறோம், கடவுள் நமக்கு நல்லதே செய்வாருன்னு நம்பி வெற்றிலை தீபம் போடுங்க. நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களும் வருவீங்க. நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக வெற்றிலை தீபம் போட்டுட்டு இருக்கேங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிட்டே வருது. இன்றைக்கி நான் வெத்தலை தீபம் போட்டு நாளைக்கே எனக்கு நடந்துட்டுனா நடக்கவே நடக்காது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக முருகர் எல்லாத்தையுமே செய்வாருங்க. இந்த சூப்பரான ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டீட்டெயில் கொடுத்துருக்க வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஷைனிங்கான மெட்டீரியல், பார்க்குறதுக்கே சூப்பர் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த ப்ராடக்ட் நம்ம வெப்சைட்டில் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.